எல்லாருக்கும் வணக்கம். நேற்று Idam Valam சேனல்ல கிஷோர் கே சாமி அவர்களுடைய வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒரு தகவல் அவர் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, அவருடைய நண்பர் ஒருவரை சந்திச்சிருக்காரு. அதாவது இவர் சிறைக்குள்ள இருக்கும்போது அங்கு ஒரு நட்பு ஏற்பட்டு பழக்கம் ஏற்பட்டு அறிமுகமான ஒரு நண்பர் சமீபத்தில் சிறையிலிருந்து வெளியே வந்ததாகவும் அந்த நண்பரை இவர் சந்திச்சதாகவும் அப்போ அந்த நண்பர் இவர்கிட்ட சில தகவல்களை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, புழல் சிறையில கிட்டத்தட்ட 19லிருந்து 23 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் ஒரு 40 பேருக்கு மேல அங்க கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 40க்கு மேல் அந்த இளைஞர்கள் எல்லாருமே தவெக ஆதரவாளர்களா இருக்கிறாங்க அப்படின்ட்டு. எதுக்காக அப்படின்னா, திமுக அரசை அல்லது ஐயா ஸ்டாலின் அவர்களை ஏதாவது பேசுனதுக்காக, அவதூறாகவோ அல்லது ஆபாசமாகவோ ஏதோ பேசுனதுக்காக உள்ள அடைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா உள்ள அடைச்சு வைக்கப்பட்ட பல பேர் மீது இந்த கஞ்சா கேஸு இந்த மாதிரியான மற்ற மற்ற கேஸுகளை போட்டு உள்ள வச்சிருக்கிறதா சொன்னாங்க. இது வந்து வெரிஃபை பண்ணப்படாத ஒரு தகவல் இந்த கேஸ் விஷயம் மட்டும். பட் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்கன்றது அது கிளியரா தெரியுது. நமக்கு நல்லாவே தெரியும், இந்த அவதூறா பேசுறது, ஆபாசமா பேசுறது, அருவருப்பா பேசுறது, உருவை கேலி பண்றது, இதெல்லாம் இதோட ஆணி வேறு திமுக தான். இன்னி வரைக்கும் அது தொடர்ந்துட்டா இருக்குது. திமுகவுடைய மேடை பேச்சாளர்களுடைய லட்சணமே பள்ளியில் இது நமக்கு நல்லாவே தெரியும். காது கொடுத்து கேட்க முடியாத அளவு தான் அந்த மேடை பேச்சாளர்கள் மேடையில் பேசிட்டு இருப்பாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க இத்தனையும் முன்னாடி பெண்களை வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே பெண்களை உட்கார வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. அது திமுகவுடைய கலாச்சாரம். அது விட்டுருங்க. என்னன்னா, சமூக வலைதளங்கள்ல திமுக IT wing மாதிரி ஒரு கேவலமா ஆபாசமா பேசுறதுக்கு எந்த எல்லைக்கும் போய் ஒருத்தரை உருவ கேலி பண்றதுக்கு முழு சுதந்திரம் அவங்களுக்கு உண்டு. ஆனா மற்ற யாராவது ஏதாவது திமுகவை பேசிட்டாங்கன்னா உடனே தூக்கி உள்ள போட்டு குண்டாஸ் போடுறதுங்கிறது திமுகவுடைய வழக்கமா இருக்குது. நமக்கு நல்லாவே தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கருத்து சுதந்திரத்தின் கழுத்து மேல காலை வச்சு நின்றுட்டு இருக்குது திமுக. அதாவது ஒன்னு அவளை விமர்சிக்கிறதுக்கு இல்லை, ஒன்னு எது ஒண்ணு பேசுறதுக்கு இல்லை, பொசுக்குன்னு தூக்கி உள்ள வச்சு ஏதாச்சும் ஒன்று கேஸை போட்டு விட்டுற வேண்டியது. இதே பாத்தீங்கன்னா போன தடவை அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் அந்த அரசை பண்ணாங்க. ஆனா அதுக்காக அவங்க அரெஸ்ட் பண்றதோ அல்லது மிரட்டுறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண கிடையாது. இன்னும் சொல்ல போனா ட்ரோல்ஸ், எக்கச்சக்கமான ட்ரோல்ஸ், எத்தனை பொலிட்டிக்கல் சட்டாயர் சேனல்ஸ் இருந்துச்சு, பரிதாபங்கள்ல இருந்து அப்புறம் பிளாக் ஷீப்னு ஒன்று இருந்துச்சு, நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய கருத்து சுதந்திரம் துளியளவு பாதிக்கப்படல. அவங்க யாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கல, எதுவுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டாங்க. இத்தனையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஓபிஎஸ் அவர்களே எல்லாம் மிக கடுமையாக விமர்சிச்சு பயங்கரமா ட்ரோல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா யாரையுமே எதுவும் பண்ணல. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பரிதாபங்களா இருக்கட்டும், அவங்க இந்த பொலிட்டிக்கல் சட்டையர் வீடியோ பண்றதே விட்டாங்க. அவங்க அப்படியே வேற ரூட்ல போயிட்டாங்க, எதுக்குடா வம்புன்ட்டு. அதே மாதிரி பிளாக் ஷீப் அப்படின்ற சேனலுக்கு மிரட்டல் வந்தது, இது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ இப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இப்படி ஒருத்தவங்க ஆட்சி பண்றாங்க அப்படின்னாலே இது எவ்வளவு ஒரு பயந்தாங்க இவங்க நினைச்சுக்கலாம், அடே அப்பா நம்ம பயங்கரமா ரூல் பண்ணிட்டு இருக்கிறோன்ட்டு. உண்மையிலேயே இது ஒரு கோழைத்தனமான ஒரு பயந்தாங்கொழித்தனமான ஆட்சி தான். உனக்கு தைரியமா இருந்தா விட்டு பேசட்டும், விமர்சிக்கட்டும். உனக்கு அதுல பிழை இருக்குன்னா அந்த பிழையை சுட்டி காட்டு, அல்லது மாற்று கருத்து இருக்குதுன்னா அந்த மாற்று கருத்து என்னங்கிறது சொல்லு, அல்லது தவறான தகவலா இருக்குது அப்படின்னா அதை மறுத்து நீ பேசு. அதை விட்டுட்டு பேசவே கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அதான் அர்த்தம். அதான் திமுக அரசுன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட ஒரு தைரியம் இல்லாத, அந்த விமர்சனங்களை எதிர்கொள்ள துணிவில்லாத ஒரு அரசு தான் இந்த திமுக அரசு நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
அப்படி இருக்கும்போது நமக்கே தெரியுது இப்படி தாண்டா இருக்குது சூழ்நிலை அப்படின்னு நல்லாவே தெரியுது. நம்மளே பார்த்தீங்கன்னா வீடியோ பேசும்போது கூட ரொம்ப கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்துறது, ரொம்ப அதில் கான்ஷியஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது வீடியோ எடிட் பண்ணி போடும்போது ஒரு தடவை, ஒரு தடவைக்கு 4 தடவை எங்கேயாச்சும் நமக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி, நமக்கு வில்லங்கத்தை கொண்டு வர மாதிரி நம்ம வாய் நமக்கே தெரியாமல் ஏதாவது சதி பண்ணியிருக்குதா அப்படின்னு செக் பண்ணி எடிட் பண்ணி தான் வீடியோ போடுறோம்னு வச்சுக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒன்றும் இல்லை, விமர்சனம் வைக்கிறாங்க அல்லது ஆபாசமாக அவதூறாக ஏதோ பேசுகிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் கைது பண்ணுறீங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா தப்பு இல்லை. ஆனால் இதே அளவு போல நீங்கள் எல்லாருக்கும் வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் திமுக காரனுக்கு இருக்குதா? இந்த கட்டுப்பாடு திமுக காரனுக்கு இருக்குதா அப்படின்னா இல்லை. அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசலாம், எக்கச்சக்கமாக உருவகேலி பண்ணலாம், கண்டபடி என்ன வேணா பண்ணலாம், அவனுக்கு எதுவுமே கிடையாது. இந்த கருத்து சுதந்திரங்கிறது திமுக காரனுக்கும் மற்றவங்களுக்கும் கிழக்குக்கும் மேற்குக்குமான இடைவெளியில் இருக்குது. அதனாலதான் இதை கன்றாவியான ஆட்சிங்கிறது. அதுதான் முதல்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், வேண்டாம்ப்பா சோசியல் மீடியாவில் எழுதுறவங்க நீங்கள் ஆர்வம் மீதில் எழுதுவீங்க. குறிப்பாக சொல்ல போனால் இப்போ விஜய் ரசிகர்கள் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறவங்க இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபைட் போட்டுட்டு இருக்கும்போது அப்படிதான் மாற்றி மாற்றி அப்யூஸ் பண்ணிப்பானுங்க. அதாவது இவர் இந்த நடிகருடைய குடும்பத்தை பற்றி இவன் கேவலமாக பேசுறது, அந்த நடிகருடைய குடும்பத்தை பற்றி இவன் கேவலமாக பேசுறது அப்படின்ட்டு அந்த ஃபேன் ஃபைட் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ அரசியலுக்கு உள்ளே வந்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி தான் இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத அநாகரிகமான ஆபாச பேச்சுக்கள்லாம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இது அவங்க மட்டும் தான் பண்ணுறாங்கன்ட்டு இல்லை, இதில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது டிஎம்கே ஐடிவிங்னா எல்லாருமே பண்ணுறாங்க. ஈவன் நாம் தமிழர் கட்சியிலையும் சிலர் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதனையும் நாங்கள் தான் மிகப்பெரிய நாகரிகம் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் அதுலேயுமே ஐடி விங்கில் இருந்துக்கிட்டு சில பேர் ஆபாசமாக பேசுறது, ஒரு மாதிரி அருவருப்பாக பேசுறதான வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இத்தனையும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் ஆகி இப்போ 2 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க ஒரு தடவை நாம் தமிழர் கட்சியில், இப்படி தான் ஏதோ பேசிட்டாங்க அப்படின்ட்டு. இன்னொருத்தனை வந்து இப்படி தான் ஸ்டாலின் அவர்களுடைய ஃபோட்டோ, அதாவது அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இது அவர் ஒரு திரைப்படத்தில் நடித்த ஒரு காட்சி, இறந்து போன மாதிரி நடித்த ஒரு காட்சி. அது மார்ஃபிங்கும் பண்ணல, அது ஒன்றும் பண்ணல. இருக்கிற அந்த ஃபோட்டோவை எடுத்து ஒரு பையன் போட்டான்றதுக்காக அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் உள்ள வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பையனை ஒரு அவதூறாக ஆபாசமாக பேசினான்ட்டு அவனை தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க. இப்போ வெளியே வந்துட்டும் கூட அந்த தருதலை அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்குதுன்னு திருந்தின பாடு இல்லை. அப்போது ஸ்டாலின் ஆட்சி நடந்துட்டு இருக்குது, திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்குதுப்பா, கொஞ்சம் கவனமாக பேசுங்க. முதல்ல இந்த கெட்ட வார்த்தை எதுக்கு தான் பேசுறாங்கன்னு தெரியல. இந்த சோஷியல் மீடியாவில் மாற்றி மாற்றி அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிறது. நான் எப்பயுமே என்ன தெரியுமா பண்ணுவேன், இப்போ ட்விட்டரில் யார்ட்டையாச்சும் நான் விவாதம் பண்ணிட்டுக்கிறேன் அல்லது ஆர்குமெண்ட்டே பண்ணிட்டுக்கிறேன்னா கூட எந்த எல்லை வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னா அது ஆபாசமாக போகாத வரைக்கும், கெட்ட வார்த்தை வந்து நிற்காத வரைக்கும் கண்டினியூ பண்ணுவேன். ஒருத்தன் ஓவராக வந்து கோவப்பட்டு கெட்ட வார்த்தை ஏதாவது பேச ஆரம்பிச்சோன்னா அந்த ஆர்குமெண்ட்டை அதோடு நிறுத்திடுவேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் பேச மாட்டேன், நான் விட்டு நான் வேற வேலையை பார்க்க போயிடுவேன். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது அப்படின்னா, ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசுவான், இன்னொருத்தன் அதை விட பெரிய கெட்ட வார்த்தையை போட்டு அவனை திட்டுவான். இப்போ அவனுக்கு கொஞ்சம் அடடா அவன் நம்மளோட கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டானே, இப்போ அவனை டிஃபீட் பண்ணுமே, அவனை வீழ்த்தணுமே அப்படின்ட்டு இன்னோவேட்டிவா திங்க் பண்ணி இன்னொரு கன்றாவியான கெட்ட வார்த்தை ஒன்று பேசுவான். அதுக்கு இவன் இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி இது மாத்தி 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 இது ஒரு நெவர் எண்டிங். இப்போ ஒரு ஆர்குமெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்குமெண்ட்டுக்கு ஒரு எண்டுன்னு ஒன்று இருக்கும். ஒன்று நீ சரியா இருப்ப, இல்லை நீ சரியா இருப்ப, அல்லது ரெண்டு பேருமே இதான் உண்மை இதான் சரி அப்படின்ட்டு நம்பக்கூடிய பட்சத்தில் சரி ரைட்டு, இது அப்படியா அது நீ வச்சுக்க, இப்படியா இது நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனா இந்த கெட்ட வார்த்தைங்கிறது அது நெவர் எண்டிங், அது போய்கிட்டே தான் இருக்கும் மாத்தி மாத்தி. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு கேடு கெட்ட வேலையை செய்யறாங்கன்னா நமக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க பேசுறீங்கன்னா நாகரிகமா பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்குது. அதை விட்டுட்டு உண்மையாவே தைரியம் அப்படின்னா அல்லது உண்மையான வீரம் அப்படின்னா நீ நேர்மையா பேசி நாகரிகமா பேசி ஜெயிக்கிறது தான். நீ ஒரு இடத்துல நீ ட்ரிகர் ஆகி நீ கெட்ட வார்த்தையை ஆரம்பிக்கிற அப்படின்னாலே அந்த இடத்துல நீ தோத்து போயிட்ட. அது மைண்ட்ல வச்சுக்க, அந்த செகண்ட் நீ தோத்து போயிட்ட, அதுக்கு மேல பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. அதை வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். இது மோசமா இருக்குது பார்க்கறதுக்கு, வந்து அருவருப்பா இருக்குது சமூக வலைதளங்கள் எல்லாமே. அப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இதுக்கு சொல்றேன். இப்போ நீங்க ஒரு திமுக காரங்கிட்ட விவாதம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு வச்சுங்க, அவன் பேசுவான், என்ன வேணா பேசுவான், எந்த இஷ்டத்துக்கும் பேசுவான், உங்களுக்கு ட்ரிகர் ஆகும், கோபம் வரும், ட்ரிகர் பண்றதுக்குன்னே பேசுவான். நீங்க ட்ரிகர் ஆகி பதிலுக்கு அவன் பேசுறதுக்கு ஈக்குவலா அவன் பேசுற மாதிரியே ஏதாச்சும் ஒன்று பேசிட்டீங்கன்னு வச்சுங்களேன், திமுகவையோ அல்லது திமுக தலைவர்கள் யாரையாவதோ பேசிட்டீங்க அப்படின்னா அவன் சேஃபு, நீ உள்ளார போயிடுவ. அதனால நடக்கிறது திமுக ஆட்சி என்பதை மனதில் கொண்டு சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடியவர்கள் எழுதக்கூடியவர்கள் கொஞ்சம் கண்ட்ரோலா எழுதுங்க, கொஞ்சம் நாகரிகமா எழுதுங்கன்றதை நான் தாழ்மையுடன் கேட்டு, ஏதோ ஒரு கோவத்துல ஒரு ஆதங்கத்துல ஒரு பாட்டி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் அச்சிடப்பட்டுள்ள போஸ்ட் மேல ஒரு செருப்பு தூக்கி வீசிருச்சு. இந்த அபாரமான ஆட்சியில ஏதாவது ஒரு வகையில அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த பாதிப்பின் வெளிப்பாடாக அவங்க செருப்பு தூக்கி வீசினதுக்கு அந்த பாட்டியை தனிப்படை அமைச்சு தேடினவங்க இந்த திமுக காரங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்துக்கிட்டு நீங்க பேசும்போதும் எழுதும் போதும் இதை ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுக்கோங்க. அது என்ன ஃபில்டர் அப்படின்னா, இப்போ எழுதி முடிச்சுட்டு ஒரு தடவை முழுசா படிங்க. இப்போ நான் இந்த போஸ்ட் பண்ண அப்படின்னா இதனால எனக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா, இதனால நான் ஏதாச்சும் சிக்கலுக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு அப்புறமா அது போஸ்ட் பண்ணுங்க. சரியா? நான் தான் முதல்ல சொன்னேன், கருத்து சுதந்திரத்தின் கழுத்து மேலே காலை வச்சு நின்றுட்டு இருக்குது திமுக அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு உங்களோட போஸ்ட்டுக்கெல்லாம் பண்ணுங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா திமுக உடன்பிறப்புகள் என்னென்ன பண்றாங்க அப்படின்றது ஒரு ஒரு போஸ்ட் முத கொண்டு அவங்க எழுதுற ஒரு ஒரு ஆபாசமா எப்படிலாம் போடுறாங்கன்றது முத கொண்டு டிஆர்பி ராஜாவுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அதை அலோவ் பண்றாங்க. அலோவ் பண்ணிட்டு போய் கேள்வி கேட்கும்போது இப்படிதான் உங்க சமூக வலைதளத்துல உங்க ஐடிவிங்க சார்ந்தவங்க இந்த மாதிரி ஆபாசமா பேசுறாங்க, இந்த மாதிரி அவதூறா பேசுறாங்க, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்லையே அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, அவங்க வந்து நியாயமான முறையில நாகரிகமான முறையில பேசுறாங்க அப்படின்ட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. குறிப்பா தவெக தோழர்களா இருக்கட்டும் அல்லது Naam Tamilar Katchi நண்பர்களா இருக்கட்டும், இப்ப ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொதுவான ஒரு ஒற்றுமை என்னன்னா, ரெண்டு கட்சியிலையும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள். அப்படின்னும் போது எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், எளிதில் கோவப்படக்கூடியவங்க. அதனால அவன் ஏதோ ஒன்றை சொல்லி உன்னை ட்ரிகர் பண்றான் அப்படின்னா அவனை மாதிரியே நீயும் பதிலுக்கு ஒரு வேகத்துல நீ பண்ணிட்ட அப்படின்னா அதே வேகத்துல நீ போய் உள்ள விழுந்துருவ. அதனால பேசும்போது எழுதும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்காங்க. சிறைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது.
அங்கே உள்ளே போய் இருந்துட்டு வந்தவங்களை கேட்டால் தான் தெரியும் சிறை அனுபவம்னா எப்படி இருக்கும்ட்டு. அவ்வளவு கொடுமையாக இருக்கும். கொஞ்சம் கூட உனக்கு கம்ஃபர்ட்லாம் தூக்கி குழியில் போட்டு மூட வேண்டியது தான். அதனால் பார்த்துக்க, உள்ளே போய் அவசரப்பட்டு மாட்டிக்கிட்ட அப்படின்னா லைஃப்பை தொலைச்சிடாது. அப்படி ஒரு காட்டாட்சி தர்பாரைத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன வேணா பேசலாம், விமர்சிக்கலாம். ஏன் கருத்துரிமை இல்லையா, பேச்சுரிமை இல்லையா, சுதந்திரம் இல்லையான்னு கேட்கலாம். இப்படி திமுக கருத்துரிமை பறிக்கிறது அப்படின்னு குற்றம் சாட்டலாம். மாறிடுவாங்களா? திமுக மாறிடுமா? அவங்க மாற மாட்டாங்க. திமுகனா அது இப்படித்தான் இருக்கும். அப்போ நம்மளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். நம்ம வாய்க்கு ஒரு ஃபில்டரை போட்டு வச்சுக்கிட்டு பார்த்து ஏன்னா உனக்கு நீயே சூனியம் வச்சுக்காத அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்மளே சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பத்திரமா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். எப்படி பீகார்ல லாலு பிரசாத் அவர்களுடைய ஆட்சியில ஜங்கிள் ராஜ் அப்படின்ட்டு பேர் எடுத்தாங்களோ, ஜங்கிள் ராஜ்னா நான் தான் காட்டாட்சி தான் பேர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் 20 வருஷமா கூப்பில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரமாதமான ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. லாலு பிரசாத் யாதவுக்கு என்ன நிலைமை வந்துச்சோ அந்த நிலைமை தான் திமுகவுக்கு வரப்போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் நமக்கு நல்லது. ஆமாம், அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.